PSR Moral stories.
எங்க பார்த்தாலும் பாசமான அழைப்புகள் கேட்கக்கூடிய பசுமையான கிராமம் அது. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் விவசாயம் செஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட பல்வேறு தொழில்கள் பண்றவங்களும் இருந்தாங்க. அந்த ஊர் எப்பவும் கலகலப்பாவே இருக்கும். அதே ஊர்ல ராம்பாபுன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு அந்த ஊரோட பண்ணையார ஒரு நாள் சந்திக்க போனாரு. அவர் வரத பார்த்ததும்
ஆ, ராம்பாபுவா? வா வா, வாப்பா வா
அப்படின்னு அன்பா கூப்பிட்டாரு.
வணக்கங்க. என்னப்பா இந்த பக்கம் வந்திருக்க? ஆ, எதுவும் இல்லைங்க, பணம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். சந்தோஷம், அம்மா கையிலேயே கொடுத்துடு
அப்படின்னு சொன்னதும் ஏகாம்பரத்தோட மனைவி கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போனான். ஏகாம்பரத்தோட மனைவி ரமாதேவி அந்த பணத்தை பார்த்தா. இத்தனை பணத்தை பார்த்ததும் மகிழ்ச்சி வர்றதுக்கு பதிலா ஆச்சரியம்தான் வந்துச்சு. அந்த நாள் வேலைகள் எல்லாம் முடிஞ்சு ராத்திரி வீட்டுக்கு வந்தாரு ஏகாம்பரம்.
ரமா, சாப்பாடு எடுத்து வைமா
அப்படின்னு சாப்பிடுறதுக்காக உட்கார்ந்தாரு. ரமாதேவி சாப்பாடு பரிமாறிக்கிட்டே அவர் பக்கத்துல உட்கார்ந்தா. ஏங்க, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன அது?
காலையில ராம்பாபு வந்தார் இல்லையா அப்படின்னு சாதாரணமா ஆரம்பிச்சா.
ஆமா, அதுக்கு என்ன?
அவரு நம்ம வயல்ல எவ்ளோ ஏக்கர் குத்தகைக்கு எடுத்திருக்காரு?
1 ஏக்கர் எடுத்திருக்கான்.
நம்ம கிட்ட 20 ஏக்கர் இருக்கு. ஆனாலும் இவ்ளோ பணம் வர்றதில்ல. அவருக்கு மட்டும் ஒரு ஏக்கர்ல எப்படி இவ்ளோ வருது
என்னவோ, இப்ப எதுக்காக இதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்க
அப்படின்னு அத பத்தி சரியா கவனிக்காம எப்பவும் போல சாப்பிட்டுட்டு இருந்தாரு ஏகாம்பரம். பேருக்கு தான் பெரிய பண்ணையார், அவருக்கு வர வருமானத்துல பாதி கூட நமக்கு வர்றதில்ல. அப்படி அன்னைக்கு ராத்திரி முழுக்க ஏகாம்பரத்தை ரமாதேவி திட்டிக்கிட்டே இருந்தா. அந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு ஏகாம்பரத்துக்கு பைத்தியம் புடிச்சுது. மறுநாள் ஏகாம்பரம் ராம்பாபுவ வீட்டுக்கு கூப்பிட்டு அனுப்புனாரு. ராம்பாபுவும் அவரோட வீட்டுக்கு வந்தான்.
ஐயா, என்ன விஷயம் கூப்பிட்டு அனுப்பியிருக்கீங்க? இந்த தடவை என்ன பயிர் போடலான் இருக்க? மஞ்சள் வைக்கலான்னு இருக்கேங்க. ஆ சரி
அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசி அனுப்பி வச்சுட்டாரு. அப்புறம் அவரும் மஞ்சள் பயிர் போட்டாரு. கூலிகளை வச்சு ரொம்ப கவனமா வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. ஆனாலும் ராம்பாபுவோட 1 ஏக்கர் நிலத்துல அதிகமான விளைச்சல் வந்துச்சு. இத பார்த்துட்டு அவரு,
என்னடா இது, நம்மளும் கஷ்டப்பட்டு தான் உழைச்சோம், ஆனாலும் அந்த ராம்பாபுவோட பாதி விளைச்சல் கூட வரலையே
அப்படின்னு கொஞ்சம் எரிச்சலோட தான் இருந்தாரு. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு ராம்பாபு அவரோட வீட்டுக்கு வந்தான்.
ஐயா நமஸ்காரங்க
அப்படின்னு ரொம்ப ரொம்ப பணிவோட சொன்னான். ஆனா ஏகாம்பரத்துக்கு என்னவோ அவனை பார்க்க பார்க்க ரொம்ப கோவம் கோவமா வந்துட்டு இருந்துச்சு.
ஆ, என்ன ராம்பாபு, எதுக்கு இந்த பக்கம் வந்த
அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்டாரு. ராம்பாபுக்கு எதுவுமே புரியல.
நம்ம சொத்து நமக்கு தவிர மொத்த எல்லாருக்கும் நல்ல விளைச்சல் கொடுக்குது
அப்படின்னு முணுமுணுத்தாரு.
ஆ, நீ வந்த விஷயம் என்னன்னு சொல்லு.
ராம்பாபு நமக்கு எதுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்த விஷயத்த சொன்னான்.
ஐயா, குத்தகை பணம் கொண்டு வந்தேன். இந்த வருஷத்துல இருந்து நீ எனக்கு பணம் கொடுக்க தேவையில்ல.
அப்படி அவர் திடீர்னு சொல்லவும் ராம்பாபு மட்டும் இல்லாம அங்க நின்னுட்டு இருந்த எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
உனக்கு வர்ற விளைச்சல்ல 10% எனக்கு கொடு. 10%? ஆமா, அப்படி கொடுக்கறதா இருந்தாதான் என்னோட நிலத்தை உனக்கு இனிமே குத்தகைக்கு விடுவேன்
அப்படின்னு ரொம்ப கடுமையா சொன்னாரு. ஏகாம்பரம் ஏன் அப்படி சொல்றாரு அப்படிங்கறது ரமாதேவிக்கு புரிஞ்சு போய் அவ உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டா.
ஐயா, 10% பயிர்னா ரொம்ப கஷ்டங்க ஐயா
அப்படின்னு கொஞ்சம் தயங்கிக்கிட்டே சொன்னா ராம்பாபு.
பாரு ராம்பாபு, என்னோட முடிவு என்னன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம்
அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம ராம்பாபுவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வீட்டுக்கு போய் 2 மூட்டை மஞ்சள் எடுத்துக்கிட்டு அத மாட்டு வண்டியில ஏத்திக்கிட்டு போனான். ஏகாம்பரத்தோட வீட்ல போய் இறக்கி வச்சுட்டு வந்தான். அன்னைக்கு சாயங்காலம் ராம்பாபு கூட அவனோட மனைவி மகாலட்சுமியும் உட்கார்ந்திருந்தா. அப்போ அவ தன்னோட கணவன் கிட்ட, ஒவ்வொரு தடவையும் நம்ம விளைச்சல்ல 10%னா நமக்கு அது பெரிய நஷ்டம் இல்லையா?
நஷ்டம்தாம்மா, ஆனா நமக்கு வேற வழி இல்லையே.
வேற யார்கிட்டயாவது நம்ம நிலத்தை குத்தகைக்கு எடுக்கலாமா?
ஏகாம்பரத்தை தவிர வேற யாரும் நமக்கு நிலம் தரமாட்டாங்க.
அப்படின்னா நம்மளே நிலம் வாங்கலாமா?
அம்மாவோட வைத்தியம், தங்கச்சியோட கல்யாணத்துக்கு வாங்கின கடன்லாம் அப்படியே இருக்கு. அதுவே இன்னும் தீரல.
அப்படி கணவன் மனைவி 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கஷ்டங்களை பகிர்ந்துகிட்டாங்க. வேற வழி எதுவும் இல்லாம ஏகாம்பரம் கேட்ட அந்த 10% கொடுத்துட்டு தான் இருந்தான். பல்வேறு முறைகளை பின்பற்றி நல்ல உரங்கள் போட்டு அதிக விளைச்சல் பாக்குறதுலயே தான் இருந்தான். ஏகாம்பரத்துக்கு இதனாலேயே அவன் மேல ரொம்ப பொறாம ஜாஸ்தியாச்சு.
இவன் மட்டும் எப்படி இவ்ளோ லாபம் பாக்குறான்?
இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் அவனை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருந்தாரு. எப்போ நம்ம அடுத்தவங்கள பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பவே அவங்க நம்மள ஜெயிச்சிட்டாங்கன்னு தான் அர்த்தம். ஒரு நாள் ராம்பாபு மூட்டைகள் எடுத்துட்டு ஏகாம்பரமோட வீட்டுக்கு வந்தான்.
ராம்பாபு, ஆ ஐயா சொல்லுங்க. இனி அடுத்த விளைச்சல்ல இருந்து எனக்கு இன்னொரு 10% அதிகமா வேணும் அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டாரு.
ராம்பாபுக்கு எதுவுமே புரியல.
நாட்கள் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? செலவுகளும் கூடிட்டே இருக்குல்ல
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள எந்திரிச்சு போயிட்டாரு ஏகாம்பரம். ஏகாம்பரம் இப்ப சொன்ன வார்த்தைகள் ராம்பாபுவுக்கு ஒரு இடி மாதிரி இறங்குச்சு. இனி என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்க இருந்து போயிட்டான். ஏகாம்பரம் வேணும்னே தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காருன்னு ராம்பாபுவுக்கு புரிஞ்சுது. உடனே பண்ணையாருக்கு ஒரு நல்ல புத்தி சொல்லணும்னு முடிவு பண்ணுனான். அடுத்த நாளே அவரோட வீட்டுக்கு போனான். அங்க போயிட்டு அவரை பார்த்து
ஐயா, நீங்க கேட்ட 20% குடுக்கறேன்
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டான். ஏகாம்பரமோ தன்னோட திட்டம் பளிச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தான். ராம்பாபு கஷ்டப்பட்டு உழைச்சு 20% கொடுத்துட்டு இருந்தான். இலவசமா வருமானம் வர்றதுனால ஏகாம்பரமும் அவனோட மனைவியும் சும்மா உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு தடவை ராம்பாபு 30% பண்டத்தை எடுத்துட்டு வந்தான்.
என்ன ஏகாம்பரம், இந்த தடவை 30% கொண்டு வந்திருக்க?
ராம்பாபு எதுவுமே சொல்லாம மூட்டைகள் எல்லாத்தையும் வீட்ல இறக்கி வச்சுட்டு போயிட்டான். இது என்னங்க இது, இவ்ளோ பண்டம் கொடுத்திருக்காரு
அவன் எவ்ளோ கொடுத்தா நமக்கு என்ன, நமக்கு பணம் வருதா
அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ராம்பாபு ராத்திரி பகல்னு பார்க்காம நிலத்துல கஷ்டப்பட்டு உழைச்சு பண்ணையாருக்கு குடுத்துக்கிட்டே இருந்ததுனால அவனோட மனைவி மகாலட்சுமி கண்ணீர் விட்டு அழுதுட்டே இருந்தா. ஒரு நாள் ராம்பாபு ஏகாம்பரத்தை பார்க்க வந்தான்.
என்ன இது, இன்னும் விளைச்சல் வரலையே, எப்பவோ வந்திருக்கணுமே. அது உங்ககிட்ட கொஞ்சம் வேலை இருக்குங்கய்யா. வேலையா? அது என்ன
அப்படின்னு கொஞ்சம் சந்தேகத்தோட கேட்டாரு.
அது எதுவும் இல்லைங்க, கொஞ்சம் பணம் தேவைப்படுது. விசித்திரமா இருக்கே, நீயா கடன் கேக்குறது? வித்தியாசமா தான் இருக்கு. சரி, எவ்வளவு வேணும்னு சொல்லு.
அப்படி சாதாரணமா கேட்டாரு.
10,000 ரூபா வேணுங்க ஐயா.
அப்படின்னு அவனும் சாதாரணமா சொன்னான்.
5 வட்டி கொடுக்கணும். சரிங்க ஐயா
அப்படின்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டாரு. அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு ராம்பாபு வீட்டுக்கு வந்தான். ஏங்க, நமக்கு தான் பணம் தேவைப்படலையே, அப்படி இருக்கும்போது கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு அப்பாவியா கேட்டா மகாலட்சுமி.
நமக்கு பணம் தேவையில்லதாம்மா, ஆனா பண்ணையாருக்கு புத்தி அவசியம் தேவை
அப்படின்னு சொன்னான். மறுபடியும் ஏகாம்பரம் கிட்ட போய் பணத்தை வட்டியோட திருப்பி கொடுத்தான். ஏகாம்பர தம்பதிகளுக்கு விளைச்சலுக்கு விளைச்சல், பணத்துக்கு பணம் கிடைச்சதால ரொம்ப சந்தோஷம். ராம்பாபு என்ன பண்றான் அப்படின்னு அவனோட மனைவிக்கு கூட புரியல. மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கி வட்டியோட சேர்த்து திருப்பி கொடுத்துக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் ராம்பாபு ஏகாம்பரத்தோட வீட்டுக்கு பணத்தோட வந்தான். அப்போ அவன்
ஐயா, பணத்தை வாங்கிக்கோங்க
அப்படின்னு கொஞ்சம் அதிகமா கொடுத்தான்.
இது என்னப்பா வட்டியை விட அதிகமா இருக்கு? அது நேத்து நீங்க கொடுத்த பணம் பிள்ளை பெத்துச்சு, அதனாலதான் அதிகமா வச்சு கொடுத்தேன்
அப்படின்னு ரொம்ப அப்பாவியா சொன்னான். கணவன் மனைவிக்கு எதுவுமே புரியல. ராம்பாபு மட்டும் பணத்தை கொடுத்துட்டு அமைதியா வெளியே போயிட்டான். இது என்ன, பணம் பிள்ளை பெத்துச்சுன்னு சொல்லிட்டு போறாரு
அவன் ஒரு பைத்தியம், ஏதோ பைத்தியம் மாதிரி உளறிட்டு போறான் விடு
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்து உள்ள வச்சுட்டு அவன் அப்பாவித்தனத்தை நினைச்சு ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. அப்படி இன்னும் 2 மாசங்கள் கழிச்சு மறுபடியும் பணம் வாங்கினாரு ராம்பாபு. அடுத்து இன்னும் 3-4 மாசம் கழிச்சு மறுபடியும் பிள்ளை பெத்துச்சுன்னு சொல்லி அதிகமா பணம் கொடுத்தாரு. ஏகாம்பரம் ரமாதேவி ரெண்டு பேருக்குமே சும்மா பணம் கிடைக்குதுன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் மாசங்கள் கழிச்சு ராம்பாபு சோர்வான முகத்தோட வந்தாரு. ஏகாம்பரத்தை பார்த்து
ஐயா
அப்படின்னு ரொம்ப சோகமா கூப்பிட்டாரு.
என்னடா இவ்ளோ சோர்வா இருக்க, என்ன ஆச்சு உனக்கு? அது நேத்து ஜுரம் வந்ததால இந்த விளைச்சலும் சரி பணமும் சரி ரெண்டும் செத்து போச்சுங்க
அப்படின்னு சொல்லவும் ஏகாம்பரமும் ரமாதேவியும் ரெண்டு பேரும் ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க.
என்ன மன்னிச்சிடுங்க ஐயா
அப்படின்னு அழ ஆரம்பிச்சான்.
டேய், என்னடா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? பணம் எப்படி செத்து போகும்?
பணம் பிள்ளை பெறும்போது பணம் செத்து போக கூடாதா?
அப்படின்னு சொன்னான். இத கேட்டதும் ஏகாம்பரத்துக்கும் ரமாதேவிக்கும் உண்மை என்னன்னு புரிஞ்சுது. இது அவங்களுக்கு புத்தி புகட்டுறதுக்காகத்தான் ராம்பாபு வேணும்னே பண்ணான்னு புரிஞ்சுது. ராம்பாபு அமைதியா அங்கிருந்து போயிட்டாரு. என்னங்க அவன் இப்படி சொல்லிட்டு போறான்
இதுக்கு மேல ஏதாவது பேசுனா அந்த நிலம் கூட செத்து போச்சுன்னு ஏதாவது சொல்லுவான். இவன்கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஏகாம்பரம் ராம்பாபுவோட வீட்டுக்கு போய் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. தன்னோட கணவர் ஏன் இப்படிலாம் பண்ணாருன்னு இப்பதான் மகாலட்சுமிக்கு புரிஞ்சுது. தன்னோட புத்திசாலித்தனத்தால அந்த விவசாயி பண்ணையாருக்கு நல்ல பாடம் சொன்னாரு. ராம்பாபு ரொம்ப புத்திசாலியான விவசாயி. அந்த ஊர்ல ராம்பாபு சோள பயிர்கள் விதைச்சு அவரோட வாழ்க்கைய நடத்திட்டு இருந்தாரு. காலையில முழுக்க சோளக்காட்டுல வேலை செஞ்சுட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்காக அவரு வீட்டுக்கு வருவாரு.
ஏமா, சீக்கிரமா சாப்பாடு எடுத்து வையி, சாயங்காலம் சாமந்தி பூ தோட்டத்துக்கு போகணும்.
எப்பவோ தயார் பண்ணிட்டேங்க, நீங்க தான் தாமதமா வந்திருக்கீங்க, வாங்க. அப்படி அவரோட மனைவி ஷியாமலா ரொம்ப அன்போட ராம்பாபுக்கு மதியானம் சாப்பாடு பரிமாறுவா. ராம்பாபுவும் நல்ல திருப்தியா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அவன் மனைவி கூட பேசிட்டு சாயங்காலம் ஆனதும் சாமந்தி பூ தோட்டத்துக்கு போய் வேலை பாப்பாரு. சாயங்கால நேரத்துல அப்படியே கொஞ்சம் நண்பர்களோட பேசிட்டு அப்புறமா வீட்டுக்கு வருவாரு. ராத்திரி ஆனதும் தன்னோட மகளோட ஆனந்தமா நேரம் கழிப்பாரு. அப்பா, ஸ்கூல்ல எங்க சார் இன்னைக்கு பூமி சூரியனை சுத்தி சுத்தி வருதுன்னு சொன்னாரு, உண்மையா? அப்படி ரொம்ப அப்பாவியா கேட்டா பூஜா. அதுக்கு ராம்பாபு மகளுக்கு இப்படி விளக்கம் சொல்லுவாரு.
ஆமாம்மா, சூரியனை சுத்தி 9 கிரகங்கள் இருக்கு. சூரியன் கிட்ட இருக்கிற ஈர்ப்பு சக்தி காரணமா அந்த கிரகங்கள் எல்லாம் கீழே விழாம சூரியனை சுத்தி சுத்தி வருது. பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு அப்படியே சூரியனையும் சுத்தி சுத்தி வருது. அதனாலதான் நமக்கு ராத்திரி பகல் மாறி மாறி வருது.
அப்படி பள்ளிக்கூடத்துல அவளுக்கு புரியாத பாடத்தை இவரு ரொம்ப எளிமையா சொல்லிக் கொடுப்பாரு. ஒரு நாள் சாமந்தி பூக்கள் வாங்குறதுக்காக ஒரு வியாபாரி ராம்பாபுவோட வீட்டுக்கு வந்தாரு.
ஏன்பா ராம்பாபு, சாமந்தி பூக்கள் வாங்குறதுக்காக வந்திருக்கேன், சீக்கிரமா மூட்டை கட்டி கொடு. இந்தா பணம்.
அப்படி நாணயங்கள் இருக்கிற மூட்டைய கொடுத்தாரு. அந்த நாணயங்கள் எல்லாம் எண்ணி பார்த்த ராம்பாபு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு.
இது என்ன சார், நாளுக்கு நாள் நீங்க குடுக்கற பணம் குறைஞ்சுக்கிட்டே போகுது. நீங்க குடுக்கற பணம் எங்களுக்கு செலவுக்கு கூட காண மாட்டேங்குது. என்னப்பா, நான் என்னவோ லாபத்துல கொளிக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
அப்படி சொன்னதும் ராம்பாபுக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
உனக்கு பணத்தை அள்ளி கொடுத்துட்டா எனக்கு தான் அதிகமான நஷ்டம் வரும். தெருவுல தான் அப்புறம் நான் நிக்கணும். ஐயா, நீங்க தப்பா நினைக்காதீங்க. எனக்கு இந்த விலை சரிப்பட்டு வராது. நான் உங்களுக்கு விக்கலங்க
அப்படின்னு ரொம்ப கராரா சொல்லிட்டாரு ராம்பாபு. இந்த வார்த்தைகளை கேட்ட வியாபாரிக்கு ரொம்பவும் கோவம் வந்துருச்சு.
விக்க மாட்டேன்னு சொன்னேன்னா உன் பூவை நீயே வச்சுக்கோ.
அப்படின்னு சொல்லிட்டு பண மூட்டைய வாங்கிட்டு போயிட்டாரு. ராம்பாபு கொஞ்சம் கலக்கமடைஞ்சு நின்னாரு. பூ மூட்டைய திரும்ப வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வச்சாரு. அத பார்த்த ஷியாமலா ஆச்சரியப்பட்டு இப்படி கேட்டா, என்னாச்சுங்க? பூவெல்லாம் சந்தைக்கு போலையா? வியாபாரி பணம் கொடுக்கலையா? நான் வேற கடைக்கு போய் அரிசி பருப்பெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கே அப்படின்னு சொன்னா. ராம்பாபு எதுவுமே பேசாம ஏதோ யோசனையில இருந்தாரு. என்னங்க, என்னாச்சு அப்படின்னு கொஞ்சம் அன்பா கேட்டு பார்த்தா. மனைவி முன்னாடி எவ்ளோ பெரிய ஆம்பளையா இருந்தாலும் குழந்தை ஆயிடுவாங்க இல்லையா? அதனால ஷியாமலா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னாரு ராம்பாபு. அவளும் எல்லாத்தையும் அமைதியா கேட்டா. ஏங்க, நீங்க ரொம்ப பெரிய புத்திசாலி. இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனசு உடைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா கடவுள் ஒரு கதவை மூடுனா இன்னொரு கதவை நமக்காக திறப்பாரு. கொஞ்சம் மனசு வச்சு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. ராம்பாபு கொஞ்சம் ஆழமா யோசிச்சாரு. சுத்து பக்கத்து கிராமங்கள்ல எல்லாம் சாமந்தி பூ எங்கேயுமே கிடைக்காது. ராம்பாபுவோட தோட்டத்துல மட்டும்தான் சாமந்தி பூ செடிகள் இருக்கு
நானே நேர்ல போய் வித்துட்டு வந்தா என்ன
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சாமந்தி பூக்களை எல்லாம் மூட்டையா கட்டி தலை மேல வச்சுட்டு பக்கத்து ஊருக்கு நடந்தே போனாரு. அங்க போய் சத்தமா பூ விக்க ஆரம்பிச்சாரு.
சாமந்தி பூமா, சாமந்தி பூ, சீக்கிரம் வாங்கம்மா. சாமிக்கு இந்த பூக்களை கொடுத்தா உங்களோட கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும்மா. சாமந்தி பூமா, சீக்கிரம் வாங்க.
இப்படி ரொம்ப அன்பா வினயமா பூ விக்க ஆரம்பிச்சாரு. வீட்டு வாசலுக்கே புதுசான மலர்கள் வரவும் பெண் பிள்ளைகள் எல்லாரும் ஓடி வந்து வாங்குனாங்க.
எடுங்கக்கா எடுங்க. செல்லம்மா, சாமந்தி பூக்களால மாலை கட்டி வீட்ல தோரணம் போட்டா வீடு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அப்படி எல்லார்கிட்டயும் நெருக்கமா பழகி பூக்கள் வித்தாரு. பூ வியாபாரம் நல்லா போச்சு. அதனால வியாபாரமும் நல்லா பெருகுனதால மக்காச்சோளத்தை கூட இப்போ நேரடியாவே வந்து விக்க ஆரம்பிச்சாரு. அப்படி அவர் ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு எப்பவும் நடந்தேதான் வருவாரு. அந்த பாதையில ஒரு ஏழை பாட்டி கடை வச்சிருந்தாங்க. ஒரு பெரிய மரத்தடிக்கு கீழே அந்த ஏழை பாட்டி ஒரு சின்ன சாப்பாடு கடை நடத்திட்டு வந்தாங்க. அந்த பக்கமா நடந்து போற பல வியாபாரிகள் அங்க நின்னு அந்த பாட்டியோட கடையில சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு வச்சிருக்கேன், வாங்க வாங்கப்பா வந்து சாப்பிடுங்க அப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ராம்பாபு மட்டும் ஒரு நாள் கூட அந்த கடையில சாப்பிட்டது கிடையாது. அவன் மனைவி கட்டி கொடுத்த சாப்பாட்ட அந்த பாட்டியோட கடைக்கு எதிர்ல இருக்கிற ஒரு பெரிய மரத்தடியில உட்கார்ந்து சாப்பிடுவாரு. என்னையா பாதசாரி, எப்பவுமே வீட்டு சாப்பாடுதானா? இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்கேன் வா.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாமா, என்கிட்ட தான் சாப்பாடு இருக்கே, என் மனைவி செஞ்சு கொடுத்துருக்கா.
அப்படி அவரோட மனைவி கொடுத்த சாப்பாட மட்டுமே சாப்பிடுவாரு. ஆனா அந்த ஏழை பாட்டி ராம்பாபுவை எப்படியாவது அவங்க கடையில சாப்பிட வச்சிரணும்னு மனசுக்குள்ள தீர்மானம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா ராம்பாபு மட்டும் எந்த பணத்தையும் வீணாக்காம அவர் பாட்டுக்கு அவரோட வியாபாரத்தை பார்த்துட்டு இருந்தாரு. ஒவ்வொரு நாளும் அவர் நிறைய காசு சம்பாதிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போறத அந்த பாட்டி பார்த்துட்டே இருந்தாங்க.
இவன எப்படியாவது ஒரு நாளாவது நம்ம கடையில சாப்பிட வச்சிரணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க அந்த பாட்டி. ஆனா ராம்பாபு தொடர்ந்து அந்த பாட்டி கிட்ட சாப்பிட மறுக்கறதால அந்த பாட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமா அவர் மேல பொறாமையும் வெறுப்பும் வந்துச்சு. இந்த பிடிவாதக்காரன்ட்டேந்து எப்படியாவது பணம் கறக்காம விடமாட்டேன் அப்படி மனசுல கங்கணம் கட்டிக்கிட்டாங்க பாட்டி. ஒரு நாள் காலையில ராம்பாபு பூ மூட்டையும் சோள மூட்டையும் தயார் பண்ணான். ஆனா ஷியாமலா இன்னும் எந்திரிக்கவே இல்ல.
என்னாச்சு ஷாமலா, இன்னும் எந்திரிக்கலையா? சாப்பாடு ஏதாவது தயார் பண்ணியா?
அப்படி எப்பவும் போல கேட்டாரு. அதுக்கு ஷியாமலா கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டே பதில் சொன்னான். ஏங்க, ரொம்ப வயிறு வலியா இருக்குங்க. வீட்ல இன்னைக்கு வெறும் தயிர் சாதம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொன்னா.
ஐயோ, என்னாச்சு
அப்படின்னு பதட்டமாகி அவளுக்கு காய்ச்சல் ஏதாவது இருக்கான்னு பார்த்தாரு.
வைத்தியர்கிட்ட போலாம், எந்திரி.
பெரிய தைரியசாலி நீங்க, இந்த விஷயத்துல மட்டும் ஏன் இவ்ளோ பயப்படுறீங்க அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னா. ராம்பாபு எதுவும் சொல்லாம கவலையா நின்னாரு. கொஞ்சம் களைப்பா இருக்குங்க, அவ்ளோதான். கொஞ்ச நேரம் படுத்தெந்திரிச்சா சரியாயிடும். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம வியாபாரத்துக்கு போங்க, பாத்து போயிட்டு வாங்க அப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்லி அனுப்புனான். ராம்பாபு தயிர் சாதத்தையும் எடுத்துக்கிட்டு சோள மூட்டையும் எடுத்துக்கிட்டு கிளம்பி போனாரு. வியாபாரத்தெல்லாம் முடிச்சிட்டு திரும்ப வந்துட்டு இருந்தாரு.
இன்னைக்கு வந்த பணத்துல எப்படியாவது ஷியாம்லாவை ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போகணும்
அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருந்தாரு. அப்படியே நடந்து எப்பவும் போல அந்த பாட்டியோட கடைக்கு எதிர்ல உட்கார்ந்து தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு இருந்தாரு. என்னப்பா வியாபாரி, இன்னைக்கு என்ன சாப்பிடுற அப்படி வழக்கம் போல கேட்டாங்க அந்த பாட்டி. பாட்டி கேட்டதுக்கு ராம்பாபுவும் பதில் சொன்னாரு.
இன்னைக்கு வெறும் தயிர் சாதம் தான் கொண்டு வந்தேன் பாட்டி. அது சரி, இன்னைக்கு நீங்க என்ன சமைச்சிருக்கீங்க?
மீன் வறுவல் தம்பி.
நினைச்சேன், வாசனையிலேயே வயிறு நிறைஞ்சு போயிருச்சே.
அப்படி அந்த வாசனைய நல்லா இழுத்து இழுத்து சாப்பிட்டான். அப்போ அந்த பாட்டியோட மனசுல ஒரு வஞ்சகமான எண்ணம் வந்துச்சு. இவகிட்ட காச கறக்கறதுக்கு ஒரு நல்ல வழி கிடைச்சிருச்சு அப்படின்னு மனசுல நினைச்சாங்க. ராம்பாபு சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் காத்திருந்தாங்க.
சரி பாட்டி, நாளைக்கு பார்க்கலாம்
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப போனாரு ராம்பாபு. அது என்னப்பா சும்மா கிளம்புறேன்னு சொல்ற, பணத்தை கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. இத கேட்டதும் ராம்பாபுக்கு ஒரு நிமிஷம் என்ன பேசுறதுன்னு புரியல.
நான் எதுக்கு பணம் கொடுக்கணும்? என்ன பேசிட்டு இருக்கீங்க பாட்டி நீங்க?
என்ன வியாபாரி, எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குற? நான் மீன் வறுவல் வச்சிருந்தேனே, அந்த வாசனையை நீ இழுத்து இழுத்து சாப்பிட்டியே, அதுக்கு பணம் கொடுக்கணும்ல அப்படி சொன்னதும் ராம்பாபு ஸ்தம்பிச்சு போய் அப்படியே நின்னுட்டாரு.
இது ரொம்ப அநியாயம் பாட்டி. வாசனை புடிச்சதுக்கு காசு கேப்பீங்களா?
அப்படின்னு ராம்பாபு கொஞ்சம் கோவமா கேட்டாரு. ஆனா அந்த பாட்டி எதையுமே காதுல வாங்கிக்காம தர்க்கம் பண்ணிட்டே இருந்தாங்க. ராம்பாபு அங்க வந்துட்டு இருந்தவங்கள கூட உதவிக்கு கூப்பிட்டாரு.
அண்ணா, நீங்களே இந்த கொடுமைய பாருங்க. இந்த அநியாயத்துக்கு ஒரு பதில் சொல்லுங்க. நான் பாட்டுக்கு என்னோட தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு இருந்தேன். வாசனை பிடிச்சதுக்கெல்லாம் இந்த பாட்டி பணம் கேக்குறாங்க. இந்த அநியாயம் எந்த ஊர்லயாவது நடக்குமா?
அப்படி அங்க வந்த வியாபாரிகள் கிட்ட முறையிட்டாரு. ஏன் தம்பி, இதுல என்ன அநியாயத்தை கண்ட? வெறும் தயிர் சாதம் மட்டும் நீ சாப்பிடுறதா இருந்தா ரெண்டு வாயில முழுங்கிருப்ப. என் மீன் வறுவல வாசம் பார்த்துக்கிட்டே நல்ல ஒரு புடி புடிச்சேல்ல, அப்ப பணத்தை குடு. அப்படி யாருமே எதிர்பார்க்காத ஒரு நியாயத்தை சொன்னாங்க அந்த பாட்டி. அங்க நின்னுட்டு இருந்த வியாபாரிகள் கூட என்ன சொல்றதுன்னு திகைச்சு போய் நின்னாங்க. ஆனா அந்த சாப்பாட்டு கடை பாட்டி மட்டும் எனக்கு பணம் கொடுத்தே ஆகணும்னு பிடிவாதமா இருந்தாங்க. இந்த பாட்டி வேணும்னே நம்ம கிட்டேந்து பணம் புடுங்கறதுக்காக தான் இப்படி பண்றாங்கன்னு ராம்பாபுக்கு புரிஞ்சிருச்சு. புத்திசாலித்தனமா யோசிச்சு இந்த பாட்டிக்கு ஒரு நல்ல பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைச்சாரு. பணத்தை எடு எடுப்பா அப்படின்னு சொன்னாங்க.
சரி, குடுக்கறேன்
அப்படின்னு பண மூட்டைய திறந்தாரு. பணப்பைய திறந்த உடனேயே அந்த சாப்பாட்டு கடை பாட்டிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ராம்பாபு அந்த நாணயங்களை வச்சு கலகலன்னு சத்தம் பண்ணாரு.
கலகலன்னு சத்தம் கேக்குதா பாட்டி?
ஆஹா, நல்லா கேக்குதே, நிறைய நாணயங்கள் வச்சிருக்க போல இருக்கே அப்படின்னு கொஞ்சம் யோசிக்காம பதில் சொல்லிட்டாங்க.
என் நாணயங்களோட சத்தத்தை கேட்டீங்கல்ல, உங்க சாப்பாட்ட வாசனை பிடிச்சதுக்கு இதான் கூலி. கணக்கு சரியா போச்சு.
அப்படி ரொம்ப தெளிவா பதில் சொன்னாரு ராம்பாபு. ராம்பாபு சொன்னதை கேட்ட பாட்டிக்கு தலை மேல பெரிய பூசணிக்காய் விழுந்த மாதிரி இருந்தது. ராம்பாபு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இந்த வழிபோக்கனோட புத்திசாலித்தனம் அபாரம், என்னையே பைத்தியக்காரியாக்கிட்டானே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க அந்த பாட்டி. ராம்பாபு சந்தோஷமா வீட்டுக்கு வந்து மனைவியோட சந்தோஷமா நேரம் செலவழிச்சாரு. ஆனா அந்த சாப்பாட்டு கடை பாட்டியோட வியாபாரம் மட்டும் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் குறைஞ்சு போச்சு. ஒரு வழிபோக்கனோட புத்திசாலித்தனத்தால அந்த பாட்டியோட வியாபாரமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஊருக்குள்ள கதை கதையா பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு தான் சொல்றாங்க, புத்திசாலித்தனம் ஒருத்தரோட சொத்து மட்டும் இல்லன்னு.